வணக்கம், welcome to Maanu's kitchen. Maanu's கிச்சனில் இன்றைக்கி முக்கனி என்று சொல்லப்படும் மா, பலா, வாழை, அதை இலையை தரக்கூடிய அந்த வாழை மரத்தின் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த வாழை மரத்துடைய இலையினுடைய பயன்பாடுகளை பார்க்க போகிறோம் மெயினாக. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுடைய பாரம்பரியமான நம்மளுடைய கலாச்சாரத்தில் வாழை இலையில் ஒரு பூஜையோ இல்லை நல்ல விஷயங்களோ ஒரு ஃபெஸ்டிவல் டைம்லேயோ அதில் ரைஸ் போட்டு சாம்பார் ஊற்றி பொரியல் வச்சு வடை வச்சு ஒரு சக்கரை பொங்கல் வச்சு இந்த மாதிரி நம்ம சாப்பிடும்போது அதில் ஏற்படக்கூடிய இலையில் போட்டு சாப்பிடும்போது ஏற்படக்கூடிய பயன்பாடு என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ யூஸ்வலி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் பூஜை மட்டும் இல்லாமல் ஒரு ஃபங்க்ஷன், திருமண மண்டபம் இந்த மாதிரி இடத்துல வாழை இலையை ஒரு ரெஸ்டாரண்ட்லேயே பயன்படுத்துவாங்க. ஸோ இதை பார்த்திங்கன்னா இதில் ஃபஸ்ட்டு இந்த இலையை பயன்படுத்தி சாப்பிடும்போது நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்குது, நோய்கள் வந்து வருவதில்லை. ஸோ ரொம்ப ஆரோக்கியமான வாழ்வை வந்து நம்ம வாழலாம், மகிழ்ச்சியாக வாழலாம். இந்த இலையில் இருக்கக்கூடிய அந்த குளோரோஃபில் இருக்குது பாருங்கள், அது அல்சர் மற்றும் தோல் நோய்களை எல்லாமே குணப்படுத்துது, தோலுடைய ஆரோக்கியத்தை காக்குது. ஸோ ரத்தத்தையுமே சுத்திகரிக்குதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வயிற்றில் ஏற்படக்கூடிய அந்த அல்சர் பிரச்சனைகளையுமே இது தடுக்குது, சிறுநீர் கற்கள் உருவாததையும் தடுக்குது. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.